கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்மனூர் கிராமத்தில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 300 எருதுகள் பங்கேற்பு, குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் கோவில் திருவிழாக்கள் முன்னிட்டு எருதுவிடும் திருவிழா இறுதிக்கட்டத்தினை நெருங்கியுள்ள நிலையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள கும்மனூர் கிராமத்தில் 8ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர், ராயக்கோட்டை, காவேரிப்பட்டினம், பர்கூர், ஒரப்பம், ஊத்தங்கரை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 300 எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 120 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருது உரிமையாளருக்கு முதல் பரிசாக ரூபாய் 1 லட்சமும், இரண்டாம் பரிசாக ரூபாய் 75,000-உம், மூன்றாம் பரிசாக 60,000-உம், நான்காம் பரிசாக ரூபாய் 50,000-உம் என 101 பரிசுகளும் வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தியதோடு விழாவினை உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கும்மனூர் கிராமத்தை சேர்ந்த விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
7 செகண்ட் 69 பாயிண்ட், 7 செகண்ட் 69 பாயிண்ட். வாழ்க்கை.